செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். சென்னை வானிலை ஆய்வு மையம் வானிலையை பொறுத்தவரை செங்கல்பட்டு மாவட்டத்தில் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து 10 நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. நேற்றும் இன்றும் அதிக அளவில் மழை பெய்துள்ளதால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக திருப்போரூர், செங்கல்பட்டு, செய்யூர், திருக்கழுக்குன்றம், கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் விட்டுவிட்டு ஒரு சில இடங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மேலும் சில மாதங்களில் பருவமழை தொடங்க இருக்கும் நிலையில் தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிக அளவில் மழை பதிவாகியுள்ளது. மேலும் பருவமழை தொடர்ந்தால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.